எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சமீபத்தில் நான் சென்னை போயிருந்தேன். சந்திரலேகா அம்மா வீட்டுக்கு போனதெல்லாமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்தேன். அங்கே போயிட்டு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு, ரிலேஷன்ஸ் வீட்டுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு வீட்டுக்கு நான் போயிருந்தேங்க. அவங்க வீட்டில் எல்லாமே எனக்கு வந்து அப்படியே அன்பால் திணறடிச்சிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னங்க, நம்ம வந்து ஒரு பொருளை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அவங்க நமக்கு கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து சந்திரலேகா அம்மா வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து எங்கள் மாமா பையன் அங்கே இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போகலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தப்போ தான் வந்து எனக்கு உஷா, நாங்கள் என்னோட வெல்விஷர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ரிலேஷன் கூட சொல்லலாம், அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்க வீட்டுக்கும் போனேன். அடுத்து என்னோட ஃப்ரெண்டு சுமதி சென்னையில் இருக்காங்க. சுமதி வீட்டுக்காரர் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன். அவங்க கொடுத்த செடியெல்லாம் கூட நான் இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். அவங்களும் எல்லாருமே வந்து எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த செடியுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. எல்லாமே உங்கள் முன்னாடி இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சென்னையிலேருந்து வந்து இப்போ 2-3 நாள் ஆனாலுமே பிரிக்காமல் வச்சுருக்கேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இந்த கிஃப்ட் பேக்கிங்கில் இருக்கிற கிஃப்ட் எல்லாமே வந்து சந்திரலேகா அம்மா கொடுத்ததுங்க. ஒரு பர்ஸ் எங்கள் வீட்டில் அவருக்கு யூஸ் ஆகுற மாதிரி அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்கம்மா. அடுத்ததாக இன்னொரு கிஃப்ட் என்னன்னு பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. எங்கள் குட்டிமாவுக்கு ஒரு இந்த மாதிரி பர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எனக்கு ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க அம்மா. ரொம்ப சூப்பராக இருக்குங்கம்மா, பார்த்து பார்த்து வாங்கியிருக்கீங்க. இந்த பர்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. வாவ், இது வந்து நல்ல வெல்வெட் கிளாத்ல உள்ள கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஜுவல் எல்லாமே கூட ஏதாவது வச்சுட்டு போறோம்னா ஒரு ஸ்டட்டு, ஒரு ரிங்கு, இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கு. இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக வாங்கியிருக்காங்க அம்மா. ஆனால் அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க, உங்கள் வீட்டு ஆதிரா செல்லத்துக்காக நான் வந்து பொம்மை வச்சுருந்தேன், ஒரு பொம்மை ரொம்ப அழகாக இருக்கும், அது எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக நான் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவளுக்காக தான் இந்த பேகு, இந்த பர்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குங்கம்மா, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி அன்பெல்லாம் தான் நமக்கு வந்து கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் இல்லைங்களா அம்மா. Thank you அம்மா. அடுத்ததாக நாங்கள் வந்து அம்மா வீட்டில் ஒரு நாள் ஸ்டே பண்ணி இருந்துட்டு நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் பேசினோங்க. அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அம்மா செஞ்ச கட்லெட்லாம் கூட கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து கொஞ்சம் 6:30 7 மணி வரைக்குமே தூங்கிட்டோம். அதுக்கப்புறமா எழுந்து உஷா வீட்டுக்கு போனோங்க. உஷா வந்து எங்கள் ஊருக்காரங்க தான். Wow Usha, thank you thank you Usha. பாருங்க, எனக்கு வந்து தேவையான கிஃப்ட்டு, அதாவது ஏதாவது இந்த மாதிரிலாம் உள்ளே வச்சுட்டு நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதை ஏதாவது பண்ணும்போது நம்ம இந்த இடத்துல ஃப்ளாஸ் எல்லாம் போட்டு கூட வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணரும் ராதையும் வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு உஷா. என்னோட ஃப்ரெண்டு சுமதி. நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நாங்கள் வந்து கிளாஸ்மேட்ஸுங்க. ஹை ஸ்கூல் வரைக்குமே நாங்கள் ஒன்றா தான் படித்தோம் அரவக்குறிச்சியில். சுமதி வாங்கின கிஃப்ட்டையும் இப்போ வெளியில் எடுத்துட்டேன். இப்போ இதில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாங்க. எனக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்கா, அது மட்டும் தெரியுது.
வாவ், சூப்பராக இருக்குது சுமதி. ஓ, சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல விக்னேஷ்?
ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அன்பு தான் நம்மளை எப்படியெல்லாம் ஒன்று சேர்க்குதுன்னு பாருங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ, அதாவது காசு பணம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கோடி கோடி கொடுத்தாலும் கிடைக்காத அன்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு இருக்குது. இந்த கிஃப்ட் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே நான் என்ன சாப்பிடல, நைட் டின்னர் எடுத்துக்கல, இருந்தாலும் எனக்கெல்லாம் வந்து வயிறும் மனசும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது இப்போ, அப்படிதான் சொல்லணுங்க. அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது எனக்கு. வந்து நானும் யார் வீட்டுக்கு வந்தாலுமே வந்து கிஃப்ட் ரெடியாக வச்சுருப்பேன் எப்பயுமே வீட்டில். இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குற பழக்கம் உண்டுங்க. எனக்கு இன்னைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இந்த சந்தோஷத்தை இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உஷா வீட்லேயும் உஷா வந்து போன உடனே அந்த மின்ட் லெமன் ஜூஸ் கொடுத்தாங்க பாருங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு நாங்கள் எங்கள் வீட்டில் எவரையும் என்னையும், ஆனால் நாங்கள் அங்கே போகணும் அப்படிங்கிறதால உஷா வீட்டில் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு டைம் போனதே தெரியல, அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சுமதி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். சுமதி வீட்டில் பார்த்தா அந்த ரம்பை செடி இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்தோன்னே எனக்கு வேணும்னு தான் கேட்டேன் நான். உடனே ஓடி வந்து எனக்காக அப்படியே வேரோட வேரோட 2-3 செடி பிடுங்கி கொடுத்துட்டா. வாங்க இப்போ அந்த செடியெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். தாங்க ரம்பை செடி நல்லா நறுமணமாக இருக்குதுங்க. அப்படியே அந்த பிரியாணி இலை வாசம் வருது. இந்த செடி தான் வந்து சுமதி எனக்கு அப்படியே தொட்டியில் இருந்தது வந்து வேரோட எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த செடி வந்து சந்திரலேகா அம்மா வீட்டில் நல்லா வெள்ளை கலராக பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வெங்காயம் மாதிரி இருந்துச்சுங்க, பெரிய வெங்காயம் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து அம்மா வேரோட கொடுத்தாங்க. இந்த செடி பாருங்க, இதுவும் ரம்பை செடி தான். இது வந்து சின்ன கண்ணாக இருந்துச்சு, இதில் வந்து வேர் இருந்துச்சு. இதையுமே வந்து சுமதி எடுத்து கொடுத்தாங்க. 2-3 செடி இருக்குது இதில். இது எல்லாத்தையுமே ஒரு க்ரோ பேக்கில் தான் நான் வந்து இப்போ நட்டு விட்டுருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டோங்க. இது வந்து அன்னம்ஸ் ரெசிபிஸ், அன்னம் வந்து அனுப்பியிருக்காங்க. இது எனக்கு இல்லைங்க, எங்கள் வீட்டில் லதாவுக்கு. நான் சென்னை போயிருந்தது, அன்னம் வீட்டுக்கு போயிருந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து எனக்கு பவுல் கிஃப்டாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்னம் ஷாப் கூட உங்களுக்கு காட்டினேன். அன்னம் ஷாப்லேருந்து அந்த பவுலை பார்த்தோன்னே எங்கள் வீட்டில் லதா அக்கா எனக்கும் இது மாதிரி வேணும்க்கா வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி, நான் அவங்கக்கிட்ட ஆர்டர் போட்டிருந்தேன், அவங்க இன்னைக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்கள் அந்த பவுலை பார்க்காதவங்க இதையும் பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கலாம். நான் இந்த முறை சென்னை போனப்போ அண்ணன் வீட்டுக்கு போக முடியலங்க, லாஸ்ட் டைம் போயிருந்தேன். ஆனால் இந்த முறை வந்து அவங்கள ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன், 2 பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம், கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கூட நான் இதில் ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் அனுப்பியிருக்காங்க, ரொம்ப பக்காவாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
பாருங்கள், இந்த பவுல் தான் வந்து அன்னம் ஷாப்பில் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பவுல் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இதில் வந்து வேறு வேறு ஷேப்லேயும் வச்சுருக்காங்க. டவரா மாதிரி வச்சுருக்காங்க, இட்லி பானை வச்சுருக்காங்க, இடியாப்ப கட்டை வச்சுருக்காங்க. அந்த வீடியோ லிங்க் கூட இதில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் ஏதாவது பிடிச்சிச்சுன்னா கூட நீங்கள் அவங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் காலில் போனீங்க அப்படின்னா கூட காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறோம், அவ்வளோதானே தவிர ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. பாருங்கள், பாத்திரம் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து 1100ன்னு சொன்னாங்க. இதில் வந்து மொத்தம் 6 உள்ளதுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த சைஸில் யாராவது வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரே மாதிரி யூனிஃபார்மாக எல்லாமே எடுத்து வைக்கலாம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எடுத்து வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க அண்ணம். எங்கள் லதாவுக்காக நீங்கள் அனுப்பி விட்டதுக்கு தேங்க்யூப்பா. இப்போ இதையெல்லாம் unboxing பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு செடி எல்லாமே நான் காட்டினேன். எப்படி இதோட விடுறது, நம்ம ஒரு ரெசிபி கொடுத்துடலாமே. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நாங்கள் வந்து உஷா வீட்டுக்கு போனப்போ சென்னையில் வந்து மின்ட் லெமன் ஜூஸ் போட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஜூஸையும் நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இப்போது ஜூஸ் போடுறதுக்கு புதினா இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. எலுமிச்சம்பழம் நறுக்கி வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க, தேவைக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி ஒரு துண்டு தோல் சீவி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி சேர்த்துட்டு புதினா சேர்த்தாச்சு. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாங்க. நமக்கு லெமன் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புழிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் தான் போட போகிறேன். அதனால் அதுக்கு தேவையான அளவு புழிஞ்சிட்டேங்க. இப்போ தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு வடிகட்டிடுங்க. வடிகட்டும் போது அந்த புதினாவோட தோல், இஞ்சி தோல் இதெல்லாமே நின்றோம். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அப்படியே குடிச்சிட வேண்டியதுதாங்க. ரொம்ப சத்தான சுவையான புதினா எலுமிச்சை ஜூஸ் ரெடிங்க. உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்தே கூட அடிச்சிடலாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. மார்னிங் குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜூஸ் கொடுத்தாவே நல்ல ஃபில்லிங்காக இருக்குங்க. பெரியவங்களுமே இந்த ஜூஸ் அப்பப்போ எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த கிஃப்ட் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஏர்டைட் கண்டெய்னர், இந்த கிஃப்ட்டு, இந்த கிருஷ்ணர், அம்மா கொடுத்த இந்த கிஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வாங்க, இது எல்லாத்தையுமே நான் மறுபடியும் பக்கத்தில் ஒரு முறை காட்டிடுறேன். பாருங்கள், எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாருமே வந்து எனக்கு பிடிச்ச கிஃப்ட்டு ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு ஒரு மாதிரி பார்த்து பார்த்து தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லணும். நம்ம எவ்வளோ மைல்களுக்கு அப்பால் இருந்தால் கூட இந்த அன்பு தான் நம்மளை ஒன்று சேர்க்குது இல்லைங்களா? நீங்களும் எல்லாரோடையும் அன்பாக பாசமாக இருங்க. அது ஒன்று தான் நிலைக்குங்க இந்த உலகத்தில். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இதோட இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.